ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் வந்து கோவக்காயில் ஒன்று செய்ய போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வந்து கோவக்காய் வந்து இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கணும். உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வரப்பொடிங்க, வரமிளகாத்தூள், இது எல்லாமே போட்டு அரைச்ச கரம் மசாலா கொஞ்சம், கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் காரத்துக்கு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எலுமிச்சம்பழம் இல்லாதனால நான் கொஞ்சம் லைட்டாக புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா பிசைஞ்சு வச்சிருவாங்க, ஊறட்டும். நல்லா ஊறணுங்க, ஒரு 1/4 மணி நேரம் ஊறணும். கோவக்காய் சில்லி போட்டுக்கலாங்க. நல்லா ஊறிடுச்சு. 1/4 மணி நேரம் போட்டுக்கலாம். நல்லா வேகுது பாருங்க. சில்லி போட்டிருக்கேன் பாருங்க, கோவக்காய் சில்லி சூப்பராக இருக்குங்க. நல்லா வெந்திருக்கு. அருமையாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. பொரியல், குழம்பு, குருமா வைக்கிறதுக்கு இது இப்படி ஒரு மாற்றமாக செஞ்சு ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ரசம் சாப்பாட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. தயிர் சாப்பாட்டுக்கு, ரசம் சாப்பாட்டுக்கு. எண்ணெய் இழுக்கலைங்க, எண்ணெய் ஊற்றுனது அப்படியே இருக்குது. சிக்கன் சில்லி மாதிரியே இருக்குங்க கோவக்காய் சில்லி. ஊறுறது தாங்க நேரம், 1/4 மணி நேரம், 15 நிமிஷம் வேலையெல்லாம் டக்குன்னு முடிஞ்சிடும். 20 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடும்.
கோவக்காய் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சிக்கன் சில்லி விட சூப்பராக இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது நம்ம இது சாப்பிட்றது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க. பாருங்க, பார்க்குறதுக்கு மீனில் சில்லி போடுற மாதிரியே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. தயிர் சாப்பாட்டுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு. கொஞ்சம் இது ஒன்று கொஞ்சம் வச்சு பாருங்க. செம்ம டேஸ்ட்டுங்க தயிர் சாப்பாட்டுக்கு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சில்லி இப்போவே தீர்ந்துருச்சு. அவருக்கு கொண்டு போய் கொடுத்தேன், நானும் சாப்பிட்றேன். வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம்.